இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர், திருநெல்வேலி ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. விவசாயிகள் பாசனம் செய்வதை ஒத்திவைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தொடர் மழையால் பயிர்கள் சேதமடையக்கூடும் என்பதால் வயல்களில் நீர் தேங்குவதை தடுக்க முறையான வடிகால் வசதிகள் இருப்பதை உறுதி செய்யுமாறு விவசாயிகள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மருந்து தெளித்தல் மற்றும் உரமிடுவதை ஒத்திவைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இருப்பினும் உள்ளூர் வானிலைக்கு ஏற்ப மருந்து தெளிக்குமாறு விவசாயிகள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பயிரை பாதுகாக்க நீர்மட்டத்தை பராமரிக்க அறிவுறுத்தப்படுகிறது மற்றும் உரமிடுவதை ஒத்திவைக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதிக காற்றினால் பயிர் சேதமாகலாம். எனவே விவசாயிகள் பயிரை பாதுகாக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கால்நடை கொட்டகை கட்டமைப்பின் உறுதித்தன்மையை உறுதி செய்து கொட்டகையை சுற்றி நீர் தேங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஈரப்பதம் மிக அதிகமாக இருப்பதால் போதுமான குடிநீர் வழங்க வேண்டும்.